உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட இந்த 7 பொருட்களை மகா சிவராத்திரி அன்று நீங்கள் வாங்கி விடாதீர்கள். அது எந்தெந்த மாதிரியான பொருட்கள் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு புனிதமான தெய்வீகமான நாள். நம் வாழ்க்கையில நம்ம செய்த பாவங்கள் எல்லாத்தையுமே போக்கி நமக்கு புண்ணியத்தையும் தெய்வீக அருளையும் வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை நமக்கு வகுத்து வச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த நாள்ல நமக்கு சுத்தி எதிர்மறை ஆற்றல் அப்படின்றத அதிகரிக்காம இருக்கிறதுக்கு சில பொருட்களை நம்ம வாங்குறதையும் வீட்டுக்கு கொண்டு வரதையும் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாள்ல தான் சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுது. சிவபெருமான் தன்னுடைய முதல் திருநடத்தின் மூலம் படைத்தல், காத்தல், அழித்தல் அந்த 3 தொழில்களையும் புரிந்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுது. அதனாலதான் சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு முழுவதுமே நம்ம கண் விழிச்சு சிவனை வழிபட்டு தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால நேர்மறை ஆற்றல்கள் நம்மளை சுத்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வருடம் பாத்தீங்கன்னா புதன்கிழமை, அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி நமக்கு மகா சிவராத்திரி வருது. இந்த நாள்ல நம்ம என்ன கண்டிப்பா வாங்கவே கூடாது, எது தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக பாத்தீங்க அப்படின்னா கருப்பு. ஸோ கருப்பு நிறத்துல நீங்க ட்ரெஸ் போட்டுக்கிறதையோ இல்ல கருப்பு நிறத்துல ட்ரெஸ் அன்னைக்கு வாங்குறதையோ தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா கருப்பு அப்படின்னா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், அது எதிர்மறை அப்படின்னு சொல்லுவோம். அது இருளை குறிக்கக்கூடிய நிறம். அதனால அந்த நாள்ல நம்ம நேர்மறை ஆற்றலை அதிகமாக பெருக்கக்கூடிய நிறங்களை தேர்வு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதனால கருப்பு நிறத்துல நீங்க போட்டுக்கிறதையும் வாங்குறதையும் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி தோலால் செய்யப்பட்ட பொருட்கள், ஒரு பேக்கோ இல்ல ஒரு ஷூவோ ஏதோ ஒரு தோலால் செய்யப்பட்ட பொருட்களை அன்னைக்கு நம்ம வாங்குறதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்படி செய்யறதுனால நமக்கு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நீங்கும். ஒருவேளை நம்ம தோல் பொருட்கள் வாங்கும்போது அது நம்ம வளர்ச்சியில ஒரு விதமான இடையூறை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மது, ஸோ அன்னைக்கு நாள்ல நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இது எதிர்மறை சக்தியை ஈர்த்து வீட்டுடைய புனிதத்தன்மையை பாதிச்சிடும். பொதுவாகவே மது அருந்துறது வாங்குறது இதெல்லாம் தவறு அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஸோ அதனால இந்த நாள்ல நம்ம அதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்புறமா ரொம்ப அழுக்கான பொருட்கள், அந்த மாதிரியான பழுப்பு படிச்ச பொருட்கள் இதை அன்னைக்கு நாள்ல நீங்க கட்டாயமா வீட்டுக்குள்ள கொண்டு வரதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது வாழ்க்கைய மந்தமாக்கிடும், உறவுகள்லையுமே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி முன்னேற்றத்தை தடுத்துரும். அதே மாதிரி அசைவ உணவுகளை நம்ம வாங்குறது, அன்னைக்கு வீட்டுல செஞ்சு சாப்பிட்றது அதெல்லாமே தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் பூண்டு உணவுகளையுமே அன்னைக்கு வாங்கிட்டு வர்றதை தவிர்த்துக்கோங்க. முக்கியமாக அன்னைக்கு சைவ உணவுகளை நீங்க எடுத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அடுத்ததா தெரிந்தோ தெரியாமலோ கூட அன்னைக்கு உடைஞ்சு போன பொருட்கள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. பொதுவாக அந்த உடைந்த பொருட்கள் எல்லாமே எதிர்மறை சக்தி இருக்கும். அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குறீங்க கண்ணாடி சம்மந்தம், அது உடைஞ்சிருக்கா விரிசல் விட்டுருக்கா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.